வணக்கம். யாவர்க்கும் உரைப்போமில் நாம இன்னைக்கு பார்க்க போற அற்புத திருத்தலத்தின் வரலாறு எது தெரியுமா? கங்கை கொண்ட சோழபுரம். தமிழகத்திலேயே மிகப்பெரிய சிவலிங்கம் இந்த கோவில்ல தாங்க இருக்கு. தஞ்சாவூரை காட்டிலும் அளவுல மிகப்பெரிய சிவலிங்கம் இது. இப்பேற்பட்ட இந்த புண்ணியமான காரியத்தை செஞ்சது யாரு? இந்த கோவிலை கட்டினது யாரு? ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் தான் இந்த கோவிலை கட்டினாரு. அப்பா தான் எல்லா குழந்தைங்களுக்கும் ரோல் மாடல்ல. அதனால தான் அப்பா எது செய்கிறாரோ பையன் அதையே பார்த்து திருப்ப செய்வான். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்பேற்பட்ட ராஜேந்திர சோழன் சின்ன வயசுலேயே தன்னுடைய அப்பா பண்ணுற எல்லா நல்ல காரியங்களும் வீர தீர செயல்களும் புண்ணிய காரியங்களும் பார்த்துட்டே வரான். ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததும் அவனுக்கும் மனசுல ஒரு எண்ணம் வருது, நாமளும் அப்பாவை போலவே ஒரு கோவில் கட்டணும், ஆனால் அப்பா வைத்த சிவலிங்கத்தை விட நாம பெரிய சிவலிங்கமாக பிரதிஷ்டை பண்ணணும்னு எண்ணம் வருது. அதனால தான் அவர் கங்கை கொண்ட சோழபுரத்துல மிகப்பெரிய சிவலிங்கத்தை ஸ்தாபிக்கிறார்.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்க நந்தி வந்து தஞ்சாவூர் நந்தியை விட பெருசு. இந்த நந்தி பகவான் சுண்ணாம்பு கல்லால செய்யப்பட்டு அமர்ந்த நிலையில காட்சி தர்றார். தஞ்சாவூர்ல இருக்க நந்தி பெருமாள் வந்து மூலஸ்தானத்துலேருந்து நூறு மீட்டர் இடைவெளியில இருக்கார். இங்க இருக்க நந்தியம் பெருமாள் வந்து இருநூறு மீட்டர் இடைவெளியில இருக்கார். தினமும் காலையில சூரிய ஒளி இந்த நந்தியின் மீது பட்டு கர்ப்ப கிரகத்துல இருக்க சுவாமி மேல பிரதிபலிக்குதாம். இந்த அற்புத காட்சியை நாம கர்ப்ப கிரகத்துல போயிட்டு விளக்கு வெளிச்சம்லாம் இல்லாம இருட்டுல பார்த்தாதான் நம்மளால உணர முடியும் இந்த அற்புத காட்சியன்னு சொல்றாங்க. இந்த ஒளி எவ்வளோ அழகா இங்க பட்டு சுவாமி கிட்ட தெரியிற மாதிரி நம்ம சிற்ப வல்லுநர்கள்லாம் எவ்வளோ அழகா அந்த காலத்துல வடிவமைச்சிருக்காங்கல்ல. இதை வர்ணிக்கிறதுக்கு நமக்கு வார்த்தை போராதுங்க. நம்ம கண்களால கண்டு மகிழ்ந்தாதான் நம்மளால உணர முடியும். அது மட்டும் இல்லாம இங்க சுவாமி கர் கர்ப்ப கிரகத்துல லிங்கத்தோட அடியில சந்திரகாந்த கல் பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்களாம். அது என்ன சந்திரகாந்த கல்? அந்த கல்லுக்கு ஒரு அற்புத விஷயம் இருக்கு, பார்க்கலாம்.
சந்திரகாந்த கல் இதனுடைய சிறப்பு என்னன்னா, வெயில் காலத்துல வெப்பத்தை குறைச்சி குளிர்ச்சியை தரும், குளிர்காலத்துல குளிர்ச்சியை குறைத்துட்டு மிதமான வெப்பநிலையை தருகிறது. இந்த அற்புதமான சிறப்பு தான் இந்த சந்திரகாந்த கல்லுக்கு இருக்கு. இந்த சந்திரகாந்த கல் இந்த கங்கை கொண்ட சோழபுர கோவிலை தவிர மற்ற எந்த கோவில்லையுமே கிடையாது. அடுத்தது இந்த கோவில்ல இருக்க பெரிய நாயகி அம்பாள் தான். பெயருக்கு ஏற்றாற் போல ஒன்பதரை அடி உயரத்துல அம்பாள் இருக்காங்க. இந்த அம்பாளை நாம வணங்கணும்னா நிமிர்ந்து பார்த்து தான் வணங்கணும். இந்த அம்மாவோட கால் அடியில காஞ்சி பெரியவர் வந்து சந்திரசேகர சுவாமிகள் இருந்தார் இல்லையா, அவர் வந்து ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செஞ்சிருக்கார். அடுத்தது இந்த கோவில்ல இருக்க குழந்தை வடிவிலான துர்கை. இந்த துர்கை அம்மாவுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்காம். இந்த அம்பாள் வந்து ராஜேந்திர சோழனின் குல தெய்வம். ஒன்பது வயசு சிறுமியின் வடிவுல சிரிச்சுண்டே இருபது கரங்களோட காட்சி அளிக்கிறாங்க இந்த துர்கை அம்பாள். இந்த கோவில்ல இருக்க விநாயகருக்கு பேரு கணக்கு விநாயகர். ஏன் இவருக்கு இந்த ஒரு பேரு? ஒரு முறை ராஜேந்திர சோழன் வந்து தன்னுடைய அமைச்சரை கூப்பிட்டு கோவில் கட்டியதற்கான செலவெல்லாம் என்ன,
அப்படின்னு சொ கேட்டாராம். அந்த கணக்கு வழக்கை கேட்டதும் சரியாக விளக்கம் தர முடியாமல் அந்த அமைச்சர் வந்து விநாயகர்கிட்ட நின்று பிரார்த்தனை செஞ்சாராம். விநாயகரை பிரார்த்தனை பண்ணதன் மூலமாக அவருக்கு கணக்கெல்லாம் தெளிவாக கிடச்சி அரசர்கிட்ட நல்லபடியாக ஒப்படைச்சாராம். இந்த கணக்கெல்லாம் தெளிய வச்சதால விநாயகர் பேரு கணக்கு விநாயகர் என்று வழங்கலாயிற்று. அடுத்து இங்கே இருக்கிற நவகிரகம் வந்து சுற்ற முடியாத நவகிரகம். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த நவகிரகங்கள் வந்து ஒரே கல்லில் தாமரைப்பூ வடிவில் மிகவும் சிறப்பாக அமைச்சிருக்காங்க. அதனால் நம்மளால் நவகிரகத்தை பிரதட்சணம் பண்ண முடியாது. அடுத்து இங்கே சரஸ்வதி தேவி லக்ஷ்மி தேவியும் தியான கோலத்தில் இருக்காங்க. அதனால் இங்கே இருக்க சரஸ்வதிக்கு பேர் ஞான சரஸ்வதி என்றும் லக்ஷ்மியை வந்து ஞான லக்ஷ்மி என்றும் அழைக்கிறார்கள். கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை கட்டி முடித்த பிறகு ராஜேந்திர சோழன் கும்பாபிஷேகத்திற்கான வேலையில் ஈடுபட்டு இருக்காராம். அப்போது கும்பாபிஷேகத்துக்கு ஒரு புனித நீர் வேணும் இல்லையா? அதுக்காக என்ன யோசிச்சாராம், தங்கிட்ட தோத்து போன மன்னவர்கள் எல்லாரையும் வர சொன்னாராம். நீங்கள் எல்லாரும் போய் கங்கையில் போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க, அதை கொண்டு நம்ம சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணலான்னு கட்டளை பிறப்பித்தாராம். அதே போல் அவர்களும் கங்கைக்கு போய் தண்ணீர் கொண்டு வந்தாங்களாம். அந்த தண்ணியெல்லாம் வச்சு தான் சுவாமிக்கு அபிஷேகம் நடந்தது. அதனால தான் அந்த ஊரும் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற பெயரில் வழங்கலாயிற்று. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவில் கும்பாபிஷேக நீரை வந்து கிணறு தோண்டி வடிய செய்து அதன் மேலே தனது சின்னமான சிங்கத்தின் சிலையை வடித்தானா ராஜேந்திர சோழன். எப்பெல்லாம் கோவிலுக்கு ராஜேந்திர சோழன் வருகிறாரோ அப்போல்லாம் அந்த கங்கா தண்ணியை தலையில தெளிச்சுண்டு முதல்ல போய் தன் குலதெய்வமான பாலதுர்கையை வணங்கிட்டு தான் உள்ள வந்து சுவாமியையும் அம்பாளையும் தரிசிப்பாரா ராஜேந்திர சோழன். நன்றி.